திவ்யா, உடனே என் கூட வா, நாம ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம் என அழைக்க அழுது கொண்டே திவ்யா, எங்க ஜாதி பற்றி உங்களுக்கு தெரியாது ஹரி. நீங்க என்ன கட்டிக்கிட்டா உங்களை கொன்னுட்டு கூட எனக்கு வேற கல்யாணம் பண்ணி வைப்பாங்களே தவிர நம்மளை நிம்மதியா வாழ விட மாட்டாங்க. என்னை மன்னிச்சிடுங்க. இப்படிதான் திவ்யாவின் அப்பா அவளை மிரட்டி இருந்தார். அவளே ஒரு பிள்ளை பூச்சி, பாவம் என்ன செய்வாள்? திவ்யா அழுது கொண்டே தன் திருமண பத்திரிகையை அவனிடம் நீட்டியவள் இதுதான் கடைசி என்பதை போல் அவனை முத்தமிட்டு விடைபெற ஹரி கொஞ்ச நேரம் கலங்கி உட்கார்ந்து இருந்தான். எல்லாம் கொஞ்ச நேரம்தான். எப்பொழுது ஹரிக்கு தான் என்கிற அகந்தையும் கர்வமும் அதிகம். என்ன ஒருத்தி வேண்டாம் என்பதா? அவனுள் தூங்கி கிடந்த அகந்தை கேள்வி கேட்க அன்று இரவே தன் பெற்றோருக்கு போன் செய்து நெடு நாட்களாய் அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்த திருமண ஒப்புதலை அளித்து விட்டான். அவர்களும் தங்கள் சொந்தத்தில் தன் மகன் போல படித்து வேலைக்கு செல்லும் பெற்றோருக்கு ஒரே பெண்ணான திவ்யாவை தங்கள் மகனுக்கு மணப்பெண்ணாய் தேர்வு செய்ய, அப்போ வந்த திவ்யா தென்றல், இப்போ திவ்யா புயல். திவ்யா என்கிற பேருக்கும் நமக்கும் என்னதான் ராசியோ நினைத்தவன் திவ்யாவின் திருமணத்திற்கு ஒரு வாரம் முன் தன் திருமண நாளே நிர்ணயம் செய்தான். திவ்யாவின் வீட்டை தேடி போய் பத்திரிகை கொடுத்தான். அவள் கண்களில் தென்பட்ட வேதனையை கண்டதும் எனக்கும் இப்படித்தானே இருந்திருக்கும் என மனதில் கருவி கொண்டான். ஹரியின் தந்தை அதிவிரிவாய் இந்த திருமணத்தை ஏற்பாடு செய்ய காரணம் சமீபமாக மகன் அதிகம் குடிப்பதை அவர் அறிந்திருந்தார். ஒரு தந்தையாய் இது அவருக்கு வருத்தத்தை அளித்தது. சரி, சீக்கிரம் ஒரு திருமணத்தை நடத்தி வைத்தால் சரியாகி விடுவான். தனியா இருக்கிற வயசு பசங்க அப்படி இப்படி இருப்பது சகஜம்தானே என தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக் கொண்டார். பெற்றோர் செய்யும் அடுத்த தவறு திருமணம் சில சிக்கல்களை தீர்க்கும் என அவர்களே முடிவு எடுப்பது. அது இன்னும் சிக்கலை பெரிதாய் முடிச்சாய் மாற்றும், தீர்வாகாது. ஹரியின் அவசர திருமணத்தில் உடன்பாடு இல்லை என்றாலும் வைகுந்த் அந்த வருத்தத்தை முகத்தில் காட்டாது அவன் திருமணத்தில் கலந்து ஹரி தன் முதல் காதலை பற்றி அவளுடன் பேச முயற்சிக்கையில், இதெல்லாம் ஒரு சில்லி மேட்டர், இதை பேசவா எனக்கு போன் பண்ணீங்க என சலித்து கொள்ளவும் அவன் அந்த விஷயத்திற்கு அதோடு முற்றுப்புள்ளி வைத்து விட்டான். ஹரியின் மனைவி திவ்யா அழகாய் இருந்தாள். அவனைப் போலவே ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் வேலை செய்து கொண்டிருந்தாள்.
ஒரு வழியாய் திருமணம் முடிந்து புது மணமக்கள் இருவரும் சென்னையில் தங்கள் தனி குடித்தனத்தை தொடங்கினர். எல்லாம் புதுமண தம்பதிகளையும் போல் தேனிலவு கொண்டாடினர். ஒருவரை ஒருவர் சீண்டினர், ஆசை கடலில் குளித்தனர். ஆனால் ஒருவரின் விருப்பு வெறுப்பை மற்றவர் அறிய முற்படவில்லை. இப்படியே நாட்கள் கழிய திவ்யா மீண்டும் வேலைக்கு செல்ல தொடங்கினாள். எப்பொழுதும் அவள் அதி நாகரிகமான உடைகளை தான் அணிவாள். ஹரி அதற்கெல்லாம் மறுப்பு சொன்னதில்லை. அவளுடைய நண்பர்களுடன் கெட் டுகெதர் என அவள் அவனையும் அழைக்க அவனும் மகிழ்ச்சியுடன் அவளுடன் சென்றான். அங்கே அவனுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. பார்ட்டியில் பரிமாறப்பட்ட பானம் வகைகளை திவ்யாவும் நெடுநாள் பழக்கமுள்ளவள் போல் ரசித்து ருசிக்க ஹரிக்கு அந்த விஷயத்தை ஜீரணித்துக் கொள்ளவே முடியவில்லை. அவன் அதிர்ந்து போய் அவளை பார்க்க அவளோ சியர்ஸ் டார்லிங் என கோப்பையை அவன் பக்கம் உயர்த்தி காண்பித்தாள். அடுத்தவர் முன்னிலையில் எதுவும் ரசபாசம் ஆகக்கூடாதே என அவளை அவன் அப்பொழுது எதுவும் கேட்கவில்லை. அன்று இரவு அவன் அது பற்றி விசாரிக்கையில், சோ what, நீ குடிச்சா நல்லது, நான் குடிச்சா கெட்டதா, ஏன் இப்படி மேல் சாவனிஸ்டா இருக்கீங்க என அவளும் தன் பங்கிற்கு எகிர ஹரி தன் தலையில் கை வைத்துக் கொண்டான். அந்த சண்டை அவர்களுக்குள் ஒரு வாரம் நீடித்தது. அந்த சண்டைக்கு தீர்வை திவ்யாவே கண்டுபிடித்தாள். இனி தாங்கள் இருவரும் தங்கள் வீட்டில் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் சேர்ந்தே பானம் அருந்துவது எனவும் வெளியிடங்களில் அருந்தக்கூடாது எனவும் அவள் கட்டளை பிறப்பிக்க ஹரி ஒரு வழியாய் அதற்கு ஒத்துக்கொண்டான். அவனும் தன் நிறுவனத்தில் பானம் பழக்கமுள்ள பெண்களை சந்தித்திருக்கிறான். அவர்களுடன் நட்பு பாராட்டி இருக்கிறான். ஏன் சேர்ந்து குடித்து கூட இருக்கிறான். அதனால் திவ்யாவின் இந்த வேண்டுகோள் அவனுக்கு பெரிய தவறாக தோன்றவில்லை. இப்படியே சில நாட்கள் கழிய திவ்யா கர்ப்பமானாள். ஹரி அதிக அளவில் மகிழ்ச்சி அடைய திவ்யா இப்பவே குழந்தை வேண்டாமே என அவனையும் சமாதானப்படுத்தி தன் கருவை கலைத்து கொண்டாள். ஹரியின் அக்கா கீர்த்தனாவிற்கு இலைமறைக்காயாக தம்பியின் குடும்ப நிகழ்வுகள் தெரிந்தாலும் அவளால் அதில் தலையிட முடியவில்லை. நாம் ஏதாவது பேசப்போய் அவர்களுக்குள் சண்டை வந்துவிட்டால் என்ன செய்வது என அவள் முடிந்த அளவு ஒதுங்கியே இருந்தாள். வாரம் ஒரு சண்டை, மாதம் ஒரு பஞ்சாயத்து என சென்று கொண்டிருந்த குடும்ப வாழ்வு முற்றிலும் அழியும் நாளும் வந்தது. அன்று வழக்கம் போல் ஹரி தன் கேபினில் அமர்ந்து வேலை பார்த்து கொண்டிருந்தான். அவனை சந்திக்க வந்த வைகுந்த், டே மச்சான், உன்கிட்ட தனியா கொஞ்சம் பேசணும்டா என சொல்ல அவன் முகத்தில் கவிழ்ந்திருந்த வருத்தத்தை கண்ட ஹரி, என்ன ஏது என கேட்காமல் அவனுடன் கிளம்பி வெளியே சென்றான். இருவரும் தனிமை நிறைந்த அந்த காபி ஷாப்பை தேர்ந்தெடுத்திருந்தனர். வைகுந்த் சற்று நேரம் அமைதி காத்தான். பின்பு தன் மனதில் துணிவை கூட்டிக் கொண்டு, டே மச்சான், உன்கிட்ட இதை எப்படி சொல்றதுன்னு தெரியல, ஆனாலும் சொல்லிதானே ஆகணும். என் ஃப்ரெண்டு ரமேஷ் தெரியுமில்ல, அவன் திவ்யா ஒர்க் பண்ற கம்பெனில தான் ஒர்க் பண்றான். அவன் தொடராமல் திணற, அதுக்கு என்னடா, நீ சொல்ல வந்தத திணறாம சொல்லு என அவனை ஊக்குவிக்க, உன் ஒய்ஃப் இப்போ எங்கடா இருக்காங்க என கேட்க, ஏதோ ட்ரைனிங்னு பெங்களூர் போயிருக்கா, ஏண்டா என வினவ, அவனை நோக்கி பரிதாப பார்வை சிந்திய வைகுந்த், அவங்க பெங்களூர் எல்லாம் போகலடா, இங்கதான் சென்னையில இருக்காங்க, அதுவும் தாஜ் ஹோட்டல்ல, அவங்க மேனேஜிங் டைரக்டரோட. அவன் கடைசி வார்த்தையும் முடிக்கவும் ஹரி வைகுந்த் சட்டையை கொத்தாக பற்றினான். என்னடா சொன்ன என அவன் பற்களை நரநரக்க, டேய் விடுடா என்ன, இத நான் உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் நினைச்சேன், ஆனா மனசு கேட்கல. உனக்கு டவுட் இருந்தா தாஜ் ரிசப்ஷனுக்கு போன் பண்ணி திவ்யா மனோகர்னு ரூம் புக் ஆகியிருக்கான்னு கேளு. அவன் கரங்களிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டவன் அவனை திரும்பியும் பார்க்காமல் விடுவிடுவென கடந்து சென்று விட்டான். ஹரி அதிர்ச்சியோடு நடுங்கும் கரங்களால் அவன் சொல்லி சென்றபடி தாஜ் ரிசப்ஷனை அழைத்து கேட்க ஒரு அழகான பெண் குரல், Can I connect your call to them என இசையாய் கேட்க அதிர்ந்து போனான். அழைப்பை துண்டித்தவன் அன்று இரவு ஹரி தன் வாழ்வில் முதல் முறையாக நொந்து திவ்யாவின் வருகைக்காய் காத்திருந்தான். வாயில் பாடலை முணுமுணுத்தபடி வீட்டில் நுழைந்த Divya, hi honey, I have some surprise news for you என அவனை செல்லம் கொஞ்சியவள், எங்க கம்பெனில என்ன டீம் லீடரா ப்ரமோட் பண்ணியிருக்காங்க என சந்தோஷமாய் சொல்ல அவளை ஊடுருவும் பார்வை பார்த்தவன், அதுக்கு விலையா உங்க எம்டி கூட தாஜ் பார்ட்டில கொண்டாடிட்டு வரியா என கேட்கவும் திவ்யா கொஞ்சம் கூட அலட்டி கொள்ளவே இல்லை. ஓ, உண்மை தெரிஞ்சிடுச்சா? ஆமா, அப்படித்தான். அதுக்கு இப்ப என்ன செய்யறதா உத்தேசம்? எனக்கு சீக்கிரமா டீம் லீடர் ஆகணும். அந்த கிழவனுக்கு என் மேல சபலம். நான் அவனை யூஸ் பண்ணிக்கிட்டேன், அவ்வளவுதான். இதுல பெருசா நீ ஃபீல் பண்ற அளவுக்கு என்ன இருக்கு? இனி நாம ரெண்டு பேரும் சீக்கிரமா இதை விட பெரிய பிளாட் வாங்கலாம், ஃபாரின் டூர் போகலாம். அவள் பேசிக்கொண்டே செல்ல ஹரி அவள் கன்னத்தில் சுளீரென அறைந்து வீட்டை விட்டு வெளியே போடி என கத்தினான். அவள் அப்பொழுது அலட்டிக்கொள்ளவே இல்லை. என்னை அடிக்கிறியே, நீ ரொம்ப ஒழுங்கா?
நீயும் தான் ஒருத்திய லவ் பண்ணியிருக்க. நீங்க லவ் பண்ணும்போது அவ அடிக்கடி பிளாட்டுக்கு வருவாளாமே. எதிர் பிளாட்ல கீதா சொன்னா. கதவை பூட்டி வச்சுக்கிட்டு அவ கூட நீ அப்படி என்ன பேசியிருப்ப என நக்கலாய் வினவ ஹரி மொத்தமாய் அதிர்ந்தான். ஏய், அவளை பத்தி பேசுற தகுதி உனக்கு இல்ல, மரியாதையா வெளியே போ என அவன் மீண்டும் கர்ஜிக்க, சரிதான் போடா என அவனை ஒரு பார்வை பார்த்தவள் தன் உடைமைகளை எடுத்துக்கொண்டு அந்த வீட்டை விட்டும் அவன் வாழ்க்கையை விட்டும் வெளியேறினாள். முறைப்படி இருவரும் டைவர்ஸ் பெற்று பிரிந்தனர். ஹரியின் பெற்றோருக்கு மீண்டும் மகனிடம் திருமணம் என்ற வார்த்தையை பேசவே பயமாக இருந்தது. ஹரி சென்னையில் மீண்டும் தனியானான். வேலை நேரம் தவிர எல்லா நேரமும் குடிக்க தொடங்கினான். வைகுந்த் தடுத்து பார்த்து தோற்றுவிட்டான். ஹரிக்கு காதல், கல்யாணம் என்ற வார்த்தையின் மீது இருந்த நம்பிக்கையே வற்றிவிட்டது. இனி தன் வாழ்வில் பெண்களுக்கு இடமில்லை என ஒரு மனதாக தீர்மானித்தான். அவனுக்கு காலம் விக்னேஷ் என்ற பெயரில் மீண்டும் ஒரு கொடுமை செய்தது. விக்கி ஹரியின் நிறுவனத்தில் புதிதாக வேலை சேர்ந்தவன். அவனுக்கு என்று வாழ்வில் கொள்கை பிடிப்பு எதுவும் இல்லை. அவன் தன் பழக்கத்திற்கு ஹரியை இழுக்க ஹரி முதலில் அதிர்ந்தான். ஆனால் விக்கியோ ஆசானாய் மாறி அவனுக்கு வகுப்பு எடுக்க தொடங்கினான். பாஸ், இந்த பொண்ணுங்களே இப்படித்தான், ஒருத்தனை லவ் பண்ணுவாளுங்க, இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்குவாளுங்க என்று சொல்லி அவன் மனதை மாற்றினான். பாலை ஏற்கனவே ருசி பார்த்த பூனை திருட்டு பூனை ஆகிவிட சுலபமாய் அவன் புறம் சாய்ந்து விட்டது. அவனுடன் சேர்ந்து பாப் டிஸ்கோத்தை என சுற்றிவிட்டு வேண்டும் மட்டும் குடித்துவிட்டு ஹரி தன் தேவைகளை தீர்த்து கொள்ள தொடங்கினான். இது தொடர்கதையானது. தூரத்தில் கேட்ட ஹார்ன் ஒலியில் ஹரி நடப்பிற்கு திரும்பினான். அவன் கண்களில் ஓரத்தில் இரு துளி நீர் துளிர்த்திருந்தது. அவனுக்கு 2 வாரத்தில் பெண் பார்க்கிறேன் என்று சொன்ன அக்கா இன்னும் பெண் தேடிக்கொண்டுதான் இருக்கிறாள். 6 மாதம் கழித்து விட்டது. பெண்தான் கிடைத்த பாடில்லை. டைவர்ஸ் என்றாலே பெண்களை பெற்ற பெற்றோர் முதல் கல்யாணத்துல என்ன பிரச்சனையோ என பயந்து பின்வாங்குவது இன்னும் நம் சமூகத்தில் வழக்கமாக ஒன்றுதான். ஏற்கனவே டைவர்ஸான பெண் அல்லது கணவனை இழந்த பெண்களை பெண் பார்க்கும்படி மகேஷ் அறிவுறுத்த கீது மறுத்துவிட்டாள். ஹரியின் செல்போன் கீதம் இசைக்க அவன் அதை உயிர்ப்பித்து காதிற்கு கொடுக்க, ஹலோ பாஸ், புது வரவு ஒன்று வந்திருக்கு, மெரிட்டியன் வரீங்களா என அவனிடம் உல்லாசமாக வினவ, இல்ல விக்கி, மைண்ட் சரியில்லை, சாரி. அவன் மேற்கொண்டு வற்புறுத்தும் முன் தன் செல்போனை துண்டித்து விட்டு வீட்டிற்கு சென்று விட்டான். அன்று இரவு தன் தமக்கையிடம் சற்று நேரம் செல்போனில் உரையாடிவிட்டு யாமினி செய்த குறும்புகளை வீடியோவில் பார்த்துவிட்டு தன் மனபாரம் நீங்கியவனாய் உறங்கச் சென்றான். அவன் கனவில் யாரோ ஒரு பெண் உருவம் வந்து, நான் இருக்கிறேன் இல்ல உன்னை பார்க்கறதுக்கு என விளம்பர வாசகம் போல் சொல்லி செல்வதைப் போல் தோன்ற உறக்கத்தில் லேசாக சிரித்தான். இங்கே வர்த்தினிக்கு பயங்கரமாக புரையேறியது. தீப்பம்பட்டி அரசு பள்ளியில் அன்று அனானிமஸ் எனப்படும் பானம் ஒழிப்பு பிரச்சாரம் கூட்டுக்குழு நடைபெற்று கொண்டிருந்தது. அத்துடன் சேர்த்து மருந்து அருந்துவோர் தற்போதைய தங்கள் உடல்நிலை பற்றி தெரிந்து கொள்ள சிறப்பு மருத்துவ முகாமும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பானம் பழக்கத்தில் இருந்து விடுபட விரும்புவோருக்கு உதவி செய்ய சேலம் அரசு மருத்துவமனையிலிருந்து மனநல மருத்துவர்கள் சிறப்பு குழு ஒன்று வந்திருந்தது. அங்கு நடைபெற்று கொண்டிருந்த அத்தனை நிகழ்வுகளையும் ஏற்பாடு செய்திருந்த வர்த்தினி பம்பரமாய் சுழன்று தேவைப்பட்ட இடத்தில் தேவைப்பட்ட உதவிகளை செய்து கொண்டிருந்தாள். ஆம், அவள் கிராமத்தில் விடியல் என்ற நற்பணி மன்றத்தில் தொடங்கி 3 ஆண்டுகளாக அதை திறம்பட நடத்தி கொண்டிருக்கிறாள். அவளின் ஒரே குறிக்கோள் பானம் பழக்கத்திற்கு அடிமையாகும் இளைய தலைமுறையை மீட்டு அவர்களின் சக்தியை ஆக்கமான பணிகளுக்கு பயன்படுத்துவதே. அவளுக்கு தோள் கொடுக்க அவள் கிராமத்தில் நிறைய இளைஞர்களும் பெண்களும் முன் வந்தனர். அவர்கள் ஒரு குழுவாக சேர்ந்து அடுத்து என்ன செய்யலாம் என திட்டமிடும் போதுதான் வர்த்தினிக்கு முனைவர் பாரிவேலின் அறிமுகம் கிடைத்தது. அவர் அறிவுரையின்படி அவர்கள் தங்கள் குழுவை பதிவு செய்தனர். அவர் வழிகாட்டுதலின் பேரில் நிதி திரட்டினர். மதுவினால் ஏற்படும் உடல் பாதிப்புகளை பெரிய பெரிய போஸ்டர்கள் தயார் செய்து அவர்கள் ஊரின் எல்லைக்கு உட்பட்ட எல்லா டாஸ்மாக் கடைகள் மற்றும் மக்கள் அதிகம் புழங்கும் சாலையில் ஒட்டினர். அவர்கள் ஊரில் மேலும் பல டாஸ்மாக் கடைகள் திறக்கப்படவிருந்ததை மக்கள் கூடி போராட்டம் நடத்தி தடை செய்தனர். அவர்கள் ஊர் திருவிழாவின் போதும் மற்றும் இன்ன பிற பொது நிகழ்வுகளின் போதும் ஆல்கஹாலின் அனானிமஸ் குழுவை கொண்டு மது எதிர்ப்பு பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அவர்கள் ஊரில் உள்ள பள்ளி மற்றும் அருகில் உள்ள கல்லூரிகளுக்கு சென்று மதுவினால் ஏற்படும் தீமைகளை சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எளிமையாக புரிந்து கொள்ளும்படி தங்களின் சொந்த செலவில் அனிமேஷன் வண்ண சித்திரங்கள் மூலம் காணொளி காட்சி கொண்டு விளக்கினர். அந்த குழுவின் தலைவியாக பொறுப்பேற்று இருந்த வர்த்தினி அனைத்து பணிகளிலும் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கொண்டிருந்தாள். இந்த குழுவின் சிறப்பு அம்சமே இவர்கள் அடுத்தவர்களை மது பழக்கத்தில் இருந்து விடுவிக்க மாத்திரை மருந்துகளை விட அதிகம் நம்புவது அவர்களின் மனோதிடத்தை தான். முதலில் குழுவில் இணைபவர்களை தங்களுள் ஒருவர் என்ற நம்பிக்கையை அவருக்கு தோற்றுவிப்பார்கள். அதன் பிறகு ஏற்கனவே உள்ள பழைய நண்பர்கள் பானம் பழக்கத்தினால் தங்கள் வாழ்வில் தங்கள் இழந்தவற்றை உருக்கமாக தெரிவிப்பார்கள். இன்று அந்த பழக்கத்தில் இருந்து விடுபட்டதால் தாங்கள் பெற்ற நிம்மதியையும் மனநிறைவையும் பகிர்ந்து கொள்வார்கள். பிறகு புதிதாக சேர்ந்த நண்பர்களுக்கு வாழ்வியல் கலைகள் எனப்படும் யோகா, தியானம் போன்றவற்றை உரிய ஆசிரியர் கொண்டு கற்பிப்பார்கள். அதன் பிறகே அவர்கள் மருந்தின் உதவியை நாடுவார்கள். ஒரு வழியாய் அன்றைய குழு முடிவடைய இவளை நெருங்கி வந்த பாரிவேல், போன மாசம் நம்ம குழுவுல புதுசா சேர்ந்த 10 பேர் முழுசா போதை பழக்கத்துல இருந்து மீட்டுட்டாங்க வர்த்தினி. போன வாட்டி அபிஷேக்னு ஒரு பையனை அனுப்பி வச்சியே, அவன் பாதியிலேயே டிஸ்கனெக்ட் ஆகிட்டாமா. அவனை பத்தி மறுபடியும் ஏதாவது தகவல் தெரிஞ்சா சொல்லுமா என அவர் கூற, கண்டிப்பா சார் சொல்றேன் சார் என அவள் முடிக்க, இந்த மீட்டிங்கும் நல்லா ஆர்கனைஸ் பண்ணி இருந்த வர்த்தினி, உன் வயசு பொண்ணுங்க எல்லாம் அவங்க இன்ட்ரெஸ்டா சினிமா, ஃபேஸ்புக், செல்போன், அரட்டை, ஃப்ரெண்ட்ஸ் இப்படித்தாம்மா காண்பிப்பாங்க. ஆனா நீ வித்தியாசமானவ அவர் சொல்லிவிட்டு சிரிக்க, ஒரு சின்ன புன்னகையை அவருக்கு பதிலாக அளித்துவிட்டு, சரிங்க சார், இனி அடுத்த மீட்டிங் ரெடி பண்ணிட்டு உங்களை காலேஜில் வந்து பார்க்குறேன் என கூற, அவரும் சரி நானும் கிளம்புறேம்மா என விடைபெற்று சென்றார். வர்த்தினி மீண்டும் ஒரு முறை பள்ளியின் பொருட்கள் அனைத்தும் உரிய இடத்தில் வைக்கப்பட்டு விட்டதா என்பதை சரிபார்த்துவிட்டு மீட்டிங் நடந்த அனுமதி தந்த தலைமை ஆசிரியருக்கு நன்றி தெரிவித்துவிட்டு தன் வீட்டிற்கு கிளம்பினாள். அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் வர்த்தினிக்கு பள்ளி விடுமுறை. ஆம், தீப்பம்பட்டியில் இயங்கிக் கொண்டிருந்த ஒரு தனியார் பள்ளியில் வர்த்தினி 5 வருடமாக மழலையர் வகுப்பு ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறாள்.
ஆரம்பத்தில் வெறும் 1500 இருந்த அவள் சம்பளம் இப்பொழுதுதான் 4500 என்ற நிலையில் எட்டியிருக்கிறது. இதற்கிடையில் வர்த்தினி தபால் மூலம் தன் முதுநிலை படிப்பையும் முடித்துவிட்டாள். அவள் தன் சைக்கிளில் வீட்டிற்கு நுழைகையில் தீபிகாவும் நந்தினியும் கயிற்று கட்டிலில் அமர்ந்து படித்து கொண்டிருந்தவர்கள் இவளை பார்த்தவுடன் எழுந்து, ஏ அக்கா வந்தாச்சு என இவளை ஓடி வந்து கட்டிக்கொள்ள அவர்களிடம் தான் வாங்கி வந்த தின்பண்டங்களை கொடுத்தவள், அம்மா எங்கே போயிருக்கு நந்து என்றாள். அம்மா சொசைட்டிக்கு பால் ஊற்ற போயிருக்கு என பதில் சொல்லி கொண்டிருந்த நந்தினி 8ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்தாள். தீபிகா அவளை விட பெரியவள். இந்த வருடம் 12ஆம் வகுப்பு பொது தேர்வை எதிர்கொள்ள போகிறாள். பால் ஊற்றிவிட்டு திரும்பிய தாமரை பார்ப்பதற்கு மிகவும் ஒல்லியாக இருப்பார். சிறு வயதில் இருந்தே கஷ்டத்தை தவிர வேறு அறியாதவர். 3 பெண் குழந்தைகளுடன் தனியாக வாழ்ந்து கொண்டிருப்பதால் மகள்களிடம் கண்டிப்பு மிகவும் அதிகம். உள்ளே நுழையும் போதே, ஏண்டி காலையில கருக்கல்ல போனவ ஆடி அசைஞ்சு சாயங்காலமா வரியா? அப்படி என்ன தாண்டி உங்க மீட்டிங்ல வெட்டி முறிக்கிறீங்க என அங்கலாய்க்க, அம்மா வந்ததும் வராதுமா என் வாயை பிடுங்காதே என வர்த்தினி எரிந்து விழ, மகள் காலையிலேயே ஒன்றும் சாப்பிடாமல் போனாளே என தாய் மனம் பதற விசாரணையை தற்காலிகமாக ஒத்தி வைத்துவிட்டு, அடியே தீப்பு, உங்க அக்காளுக்கு சோத்த போடு, காலையில இருந்து என்ன தின்னாலோ ஏது தின்னாலோ, இந்த வேலையெல்லாம் தலையில தூக்கி போட்டுக்காதடா கேக்குறாளா? அவர் தன் பாட்டிற்கு புலம்பி விட்டு மாடுகளுக்கு தீவனம் வைக்க செல்ல அவளை வந்து அழைத்த தீபிகா, அக்கா வா வந்து சாப்பிடு என அழைக்க வர்த்தினி தீபிகாவை தொடர்ந்தாள்.